இப்படி ஒரு சூழ்நிலையில சந்திப்பு எல்லாம் மறந்து நான் நல்ல வாழணும் எனக்கு தெரியும் இதுவரை நான் தப்ப மட்டும்தான் வாழ்க்கையை கூட நான் பாலா கேக்கேன் நான் ஜெயிலுக்கு போன பிறகு தவிக்க விட்டு போனேன் என் கொண்டாட்டிய பாராமும் நான் அந்த ஊரில் தான் பார்த்தேன் நான் பாசமா நடிச்சேன் காரணம் எனக்கு வேண்டியது ஒரு பாதுகாப்பு ஈஸ்வரங்களா என்ன உங்க கொண்டு வந்திருக்கா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீ உதவி என்ன எனக்கு ஒரு புருஷ இருக்கான்னு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னோ இந்த கிராமத்துல யாருக்கும் தெரியாது உங்களை போலீஸ் புடிச்சதுக்கு அப்புறம் நான் என் உாத்த ராத்திரியோட ராத்திரிய அந்த ஊரை விட்டு இங்க ஓடி வந்துட்ட என்னோட வயிற்றுக்காக இப்ப வாழ்ந்துட்டு இருக்கா போராடிதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்க என்னை காப்பாத்தனவங்க இந்த கிராமத்துக்காரங்க உங்களை பத்தி கேட்டா நான் யாருன்னு சொல்லுவேன் நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம்

காமே இந்தியால இந்த கிராமமே பசுமையாக போகுது பணத்தை சம்பாதிக்கிற வழியே இல்ல அவ கண்டுபிடிச்சிருக்கா அப்படி என்ன வழியாவ கண்டுபிடிச்சடா கண்டுபிடிச்சிட்டா வா அந்த மாதிரி வழியாவ சேரா கண்டிப்பா போய் கேட்கணும் சும்மா போனா கிடைக்காது காசு எடுத்துட்டு போனா கிடைக்கும் டேய் இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நாம எப்டிடா ஊருக்குள்ள தலை எடுத்து நடக்கறதே இந்த தலையில இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு என்னடா இருக்கு அதுவும் சரிடா நீ பேசினா வாயில குத்துவேன் என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு அவள கேட்டே ஆகணும் கசின் பிரதர் கமான் கூப்பிட்டீங்களானே வந்துட்டேன் சொல்லுங்க

இல்லனா நான் உள்ள வந்துருவேன் தனியாவா நீ ஏன் தாண்டா நம்பிக்கை இல்ல இதோ பாருங்க சுவாமியே சரணம் இப்ப நம்புறீங்களா உங்க எல்லாரு கண்ணும் திறந்துடுச்சா மொரணால் கழிச்சி சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்போ நீங்க போகலாம் இதெல்லாம் கண்டு சொன்னதெல்லாம் போய் யாரை வால்மீகிோட மச்சானோ ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஈஸ்வர எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நாம எங்கயாவது தப்பிச்சி போயிடலாம் எதுக்காக மூட நம்பிக்கை நிறைஞ்ச முட்டாள்கள் இருக்கிற அந்த கிராமத்துக்கு ரச்சகன்னா பிரம்மா எனக்கு கொடுத்த புதிய ஜென்மம் பிரம்மானந்தா சிவா எப்பவுமே நீங்க என்னோட இங்கேயே தங்கணும்னா இந்த ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டணும் என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க இந்த ரட்சகன் சொல்றதுதான் இனி இந்த ஊருக்கு வேதவாக்கு நீ என்ன பார் இன்னும் மூணு நாள்ல இந்த ஊரு ஜனங்க நம்மள புருஷ மண்டாட்டி அங்கீகரிப்பாங்க எப்படி இந்த கிராமம் இருந்து விமோச்சனம் எனக்கு இங்க ஒரு சொந்த வேணும்னு சொல்லுவ அதாவது மனைவி வாழ்க்கை துணையா நீ தான் எப்பவும் என்னோட வாழ போற இந்த ஊருக்காரங்க முன்னாடி உனக்கு தாலி கட்டுற யாருக்கும் பயப்படாம நாம தைரியமா வாழப் எப்பவுமே எப்போமே, என்னை ஏமாத்த மாட்டிகின் தெரியும். நாம புது வாழ்க்கை ஆரம்பிக்க இன்னும் மூனு நாள்தான் இருக்கு. ஓம் நமஷ்சி சாமியோட புது வேஷம் பேச்சிலாம் நல்லா இருக்கு. சாமியார் வேஷம் போட்டு, நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்களுக்கு அது உண்மையா தான் தெரியும். அப்ப சாமிகளுக்கு இது? இதுதான் எனக்கு எப்போம். இந்த ஏசன் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு யாரு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க அப்படினா இந்த தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா அது சரிதான் நமக்கு போலீஸா இருக்கும்போது கை நீட்டி தான பழக்க அதை விட இது பெட்டர் தான் சூப்பர் நாட்டு கோழி ஒன்று